ராமாயணம் என்பது ஒரு கதை. வால்மீகிங்கிற எழுத்தாளர் எழுதின ஒரு கதை. அந்த கதையை போய் அவர் உட்காந்துட்டு கற்பனை செஞ்சு எழுதினார். வால்மீகி ஒரு கதாபாத்திரத்தை போட்டார். அந்த கதாபாத்திரம் என்னெல்லாம் செஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கற்பனையாக உட்காந்து எழுதினார். என்ன பண்ணலாம், அந்த கதாபாத்திரத்தை என்ன என்ன செய்ய வைக்கலாம், இந்த கதாபாத்திரத்துக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கலாம், இப்படி ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்கலாம் அப்படின்னு ஒரு எழுத்தாளர் வந்து எழுதினார், ஒரு கதையை எழுதினார். அதை போய் உண்மைன்னு நம்பிக்கிட்டு அதை போய் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு அவர் பாலத்தை கட்டினார், ஆகாயத்தில் பறந்தார், அவர் மலையை தூக்கிட்டு போனார் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாக போய் ஆராய்ச்சி பண்ணிட்டு கொஞ்சம் யோசித்தாலே போதும். அது ஒரு கதைங்க, ஒரு எழுத்தாளர் எழுதின கதை. நிறைய எழுத்தாளர் இருக்காங்க. சுஜாதா இருக்கார், பாலகுமாரன் இருக்கார், அப்புறம் கல்கி இருக்கார். கல்கி எழுதின அந்த கதை வந்து பொன்னியின் செல்வன், அது உண்மைன்னு நம்பி அதை உண்மைன்னு ஏன் நம்புறதில்ல? அது கதை. ஏன்னா நம்ம ரொம்ப சமீபத்தில் எழுதினார். இது ஏதோ நமக்கு தெரியாத ஒரு காலத்தில் எழுதினார் அப்படிங்கிறதுக்காக அந்த காலத்துலேருந்தே அதை உண்மைன்னு சொல்லிட்டு வந்ததுனால உண்மைன்னு யாரோ வந்து வியாபாரத்துக்காகவும் இந்த கடவுள் மத நம்பிக்கை ஏற்படுத்தி அதை வந்து ஒரு சீரியஸாக மாற்றி அப்போது அந்த கதையை வந்து அடிக்கடி சொல்லும்போது அவங்களுக்கு அதில் பொழப்பு நடந்துச்சு. அப்போ அதையே வந்து கதை, அது வந்து கதை, அதை வந்து உண்மைன்னு சொன்னனாலேயே அதை மறுக்கக்கூடாது, விட்டு கொடுக்கக்கூடாது. இதுதான் காரணம். அதாவது விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அது நம்ம முன்னோர்கள் வந்து, முன்னோர்கள்னால் நம்ம முன்னோர்களாக தான் வீணாக போன முன்னோர்கள், சில சமூக விரோதிகள் வந்து என்ன பண்ணாங்க, அதை வந்து உண்மைன்னு சொன்னதுனால அந்த உண்மையை வந்து விட்டு கொடுக்காம அது இன்றைக்கும் வரைக்கும் நாம் வந்து அதை உண்மை உண்மைன்னே சொல்லிகிட்ருக்கோம். அது ஒரு எழுத்தாளர் எழுதின கதை, அவ்வளோதான். ராமாயணமும் சரி, சிலப்பதிகாரமும் சரி, மணிமேகலையும் சரி, ஒரு ஒரு எழுத்தாளர் எழுதின, எழுத்தாளர்கள் எழுதின கதை. கம்பர் என்ன பண்ணுறாரு, அதை மொழிபெயர்க்கிறார், அந்த கதையை மொழிபெயர்க்கிறார், அவ்வளோதான். அதை போயிட்டு ரொம்ப சீரியஸாக அதுக்கு வந்து உண்மைன்னு நினச்சிட்டு அந்த கதாபாத்திரத்துக்கு சிலை வைக்கிறது, கண்ணகிக்கு சிலை வைக்கிறது, அப்புறம் வந்து ராமனுக்கு சிலை வைக்கிறது. இது வந்து எப்படின்னா, இப்போ ஒரு சினிமா நடிகர்களுக்கு கட் அவுட் வைக்கிறாங்கள்ல, அது மாதிரி சினிமா நடிகர்களை கொண்டாடுறாங்கல்ல ஒரு கதாபாத்திரத்தில், அது மாதிரி ராமன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தை அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, அதனால சிலை வைக்கிறாங்க. அந்த காலத்தில் கட் அவுட் வைக்க முடியாதுங்கிறதுனால சிலை வச்சுருக்காங்க. அந்த மாதிரி தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த காலத்தில் ஒரு கதையை சொன்னால் அதை வந்து அது கதைன்னு நம்புகிறாங்க. கதை இந்த காலத்தில் கற்பனை மிகுந்து போச்சு. அன்றைய காலத்தில் வந்து கற்பனைக்கு பஞ்சம், கற்பனைக்கும் வந்து நிஜத்துக்கும் வித்தியாசம் தெரியல அவங்களுக்கு. அதனால் ஒரு கற்பனையை உண்மைன்னு நினச்சி அதில் உள்ள கதாபாத்திரங்களை கடவுளாக நினச்சாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து கற்பனைங்கிறது சகஜமாகி போச்சு.
அதனால் இன்றைக்கி கற்பனை, இன்றைக்கி ஒரு கதையை வந்து அவங்க நிஜமாக ஏற்றுக்க மாட்டாங்க, இன்றைக்கி ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் அன்னைக்கு வந்து கற்பனை என்பது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா, அன்னைக்கு படிப்பறிவு இல்லாத காலத்தில் அறியாமையில் மூட நம்பிக்கையில் ஊறி போன மக்களுக்கு கற்பனைக்கு நிஜத்துக்கு வித்தியாசம் தெரியாதனால கற்பனையை நிஜம்னு நம்பி கடவுளாக நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கடவுளாக நினச்சாங்கல்ல, அந்த நினப்பை அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இன்றைக்கி வந்து யாருங்க எந்த ஒரு கதாபாத்திரமும் கடவுளாக முடியல. அன்னைக்கு கடவுளாக மாற்றினால அந்த கடவுளாக அந்த நினைக்கிற அந்த நினப்பை வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்துனாங்க. கடத்தி இன்றைக்கி வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க.